பொறாமையில லைலாவை படாத பாடுபடுத்திக்கிட்டு சிம்ரன் வில்லியா மிரட்டின படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நட்புக்காக. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த டைம்லயே இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். இதுல சரத்குமார், சிம்ரன், விஜயகுமார், சுஜாதா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் முழுக்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒருத்தங்க மேல ஒருத்தங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையையும் அவங்களோட பாசத்தையும் மையமா வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும். இதுல சிம்ரன் ஒரு கட்டத்துல சரத்குமாரை ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்றதுக்காக சில வில்லத்தனமான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த படத்துல ஒரு குடும்ப வில்லியா சும்மா கலக்கியிருப்பாங்க. சிம்ரனை பார்க்கும்போது நமக்கே சில இடங்கள்ல ரொம்ப எரிச்சலா வரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஐந்தாம் படை. டைரக்டர் பத்ரி இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த டைம்ல எதுக்காக சிம்ரன் இந்த படத்துல நடிச்சாங்கன்னே தெரியல. ஒருவேளை மார்க்கெட்ல நடிச்சாங்களோ என்னவோ. இதுல சுந்தர் சி, சிம்ரன், முகேஷ், விவேக் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் விவேக்கோட காமெடி தான். சும்மா தூள் கிளப்பியிருப்பாரு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ரெண்டு குடும்பங்கள் இருக்கும். இந்த ரெண்டு குடும்பங்களுக்கும் இடையில ரொம்ப நாட்களா ஒரு பிரச்சனை இருக்கும். இதுல சிம்ரன் தேவசேனா அப்படின்ற கேரக்டர்ல பழிவாங்கக்கூடிய உணர்ச்சியோட வில்லியா நடிச்சிருப்பாங்க. இவங்க பண்ணக்கூடிய வேலைகள்லாம் பார்த்து நமக்கு செம இரிட்டேட் ஆகும். அவ்வளவு ஒரு சூப்பரான வில்லியா நடிச்சிருப்பாங்க. தான் ஆசைப்பட்ட ஒருத்தன் தன்னை விட்டுக்கிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண சொல்றானே அப்படின்ற கோபத்துல வில்லியா மாறுவாங்க சிம்ரன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சீமராஜா. சீமராஜா படத்துல எல்லாம் எப்படிதான் சிம்ரன் வில்லியா நடிக்க ஒத்துக்கிட்டாங்கன்னே தெரியல. அதுவும் சிவகார்த்திகேயனுக்கு வில்லியா நடிப்பாங்கன்னா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பொன்ராம் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு அற்று ஃபிளாப் ஆச்சு. சிவகார்த்திகேயன், சமந்தா, சிம்ரன், சூரி அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல சிம்ரன் காளீஸ்வரி அப்படின்ற கேரக்டர்ல ரொம்ப முரட்டுத்தனமான வில்லியா இருப்பாங்க. அதுவும் முக்கியமா வில்லன் லால் கூட சேர்ந்துக்கிட்டு இவங்க போடக்கூடிய ஆட்டம்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வில்லியை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்துல சிம்ரன் நிறைய பேரோட கனவு கன்னியா இருந்திருக்காங்க. அவங்க சேலையை மடிச்சுக்கிட்டு சண்டைக்கு வருவாங்கன்னு யாருமே நினைக்கல. முக்கியமா சமந்தாவை வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சுக்கிட்டு சமந்தாவை மிரட்டுற சீன்லாம் ஒரு பக்கம் எனக்கு காமெடியா தான் இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது once more. S A Chandrasekhar இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல சிவாஜி கணேசன்லாம் நடிச்சிருப்பாரு. விஜய், சிம்ரன், சரோஜா தேவி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல சிம்ரனோட அக்காவோட காதலை ஒருத்தர் உதாசீனப்படுத்தி அக்காவோட இறப்புக்கு காரணமாயிட்டாரு அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவரை லவ் பண்ற மாதிரி நடிச்சு அவரை கொலை பண்ற அளவுக்கு பழிவாங்க முயற்சி பண்ணுவாங்க இந்த படத்துல வில்லி கேரக்டர். அதை தான் சிம்ரன் பண்ணிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலயே சிம்ரன் இப்படி ஒரு மிரட்டலான கேரக்டர் பண்ணிருக்காங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்தேன் ரசித்தேன். டைரக்டர் சரண் இயக்கத்துல ரெண்டாயிரம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல பிரசாந்த், சிம்ரன், லைலா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல சிம்ரன் பானு அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல சில சீன்ஸ்ல சிம்ரனை பார்க்கும்போது ரொம்ப ஓவரா போறாங்க, பார்த்தாலே எரிச்சலா இருக்குன்ற அளவுக்கு செம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பாங்க. இதுல பிரசாந்த் மற்றும் சிம்ரன் ரொம்ப வருஷங்களா ஃப்ரெண்ட்ஸா பழகிட்டு வருவாங்க. இதுக்கு இடையில லைலா வந்துருவாங்க. லைலாவை பார்த்ததுக்கு அப்புறமா பிரசாந்துக்கு லவ் வந்துரும். அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதை ஏத்துக்க முடியாத சிம்ரன் பொறாமையில வில்லியா மாதிரி இவங்களோட லவ்வை பிரிக்க நினைப்பாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.